Praise the Lord. Hallelujah. இந்த காலை வேளையிலே உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். இந்த ஆசீர்வாத மன்னா மூலமாக தேவனை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களோடு சேர்ந்து கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். இந்த நாள் ஒரு விசேஷித்த நாள், கர்த்தரை ஆராதிக்கிற மகிமையான ஒரு நாள். இந்த நாள் அநேகருக்கு தூரமாய் இருக்கிறது. அநேகர் இந்த நாளை விட்டு தூரமாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நிறைய பிரச்சனையோடு போராட்டத்தோடே காணப்படுறாங்க. இன்றைக்கு கர்த்தரை ஆராதிக்க முடியாமல், துதிக்க முடியாமல் சூழ்நிலைகளை கண்டு மனசோர்ந்து போராடி இருக்கிறாங்க. இன்றைக்கு ஆண்டவரை தேடாத உள்ளங்களாக காணப்படுகிறார்கள். ஆனால் உங்களையும் என்னையும் கர்த்தர் குடும்பமாக, சபையாக, தேவ பிள்ளைகளாக, ஊழியர்களாக, சொந்த ஜனமாக கர்த்தரை தெய்வமாய் கொண்ட ஜனமாய் ஆசீர்வதிக்கிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட பாருங்கள், ஆண்டவரை நாம் ஏன் துதிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும்? வேதத்தில் ஒரு வார்த்தையை கொடுத்து நம்மை கர்த்தர் பலப்படுத்துகிறார், உற்சாகப்படுத்துகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது சங்கீதத்திலே ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். ஹல்லேலூயா. கர்த்தரை பாடுவது, கீர்த்தனம் பண்ணுவது, துதிப்பதற்கெல்லாம் ஒரு காரணம் உண்டு என்று தாவீது மூலமாய் கர்த்தர் பேசுகிறார். அந்த சங்கீதத்தின் மூலமாய் தாவீதுக்கு தலையை சுற்றிலும் அவனை அவனை கொல்லும்படிக்கு ஆயுதங்கள் வந்தது. அந்த வாழ்க்கையவே கெடுக்கும்படி, நிர்மூலமாக்கும்படி யுத்தங்கள் வந்தது. அவன் தலை நிமிர முடியாதபடி சத்துருக்கள் பெருகியிருந்தார்கள் என்றெல்லாம் வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில, குடும்பத்திலே, நம்மை சுற்றிலும் நம்முடைய சந்ததிகள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய ஊழியங்கள், சபைகள், இன்னும் நமக்கு சொந்தமான ஆசீர்வாதங்கள், இதிலெல்லாம் மேன்மை விருத்தி, ஒரு ஒரு ஆசீர்வாதம் வராதபடிக்கு நம்முடைய தலையை குனிய வைக்கும்படிக்கு நிந்தைகளையும் அவமானத்தையும் கொண்டு வரும்படி சத்துரு போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் விசுவாச வார்த்தையை பாருங்கள். இப்பொழுது என் தலை, ஹல்லேலூயா, என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு, ஹல்லேலூயா. உங்களுக்கு எத்தனை சத்துரு இருந்தாலும் நீங்கள் ஆண்டவர் உங்க தலையை உயர்த்த போறாருன்னு நம்புறீங்களா? ஹல்லேலூயா. மேலாக உயர்த்தப்படும். ஆமென் சொல்லுங்க. அப்ப கர்த்தர் நம்ம மேலாக உயர்த்தும் பொழுது நாம் அவரை துதித்து உயர்த்தணும், பாடி உயர்த்தணும், ஆராதித்து உயர்த்தணும். ஆகவே தான் ஆண்டவர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிறார். நம்முடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலை இருந்தாலும் நம் தலையை உயர்த்துவார். குடும்பத்தின் தலையை உயர்த்துவார், பிள்ளைகளின் தலையை உயர்த்துவார். மனம் சோர்ந்து போகாதீங்க. நேற்று வரைக்கும் கடந்து வந்த பாதையில ஒருவேளை உங்கள் தலை குனிவை போல் இருக்கும். ஆனால் இன்றைக்கு ஆண்டவரிடத்துல நோக்கி பாருங்க. உங்கள் தலையை உயர்த்தி கர்த்தரை நோக்கி பாருங்கள்.
பிரகாசமடைய பண்ணுகிற கர்த்தர் இப்பொழுது உங்களை சந்திக்கிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலே நீர் எங்கள் தலையை உயர்த்துகிறவராய், எங்கள் சத்துருக்களுக்கு மேலா தலையை உயர்த்துகிறவராய் வெளிப்பட்டதற்காய் நன்றி. உம்மை பாடி துதித்து ஆராதிக்க முடியாதபடி பாவத்தினாலும் ஆண்டவரே பிரச்சனையினாலும் பலவீனத்தினாலும் யுத்தங்களினாலும் சத்துருக்களினாலும் தலை குனிந்தது போல் இருக்கிற ஒவ்வொருவரை சந்தித்து விடுவித்து, குறிப்பாய் வாலிப பிள்ளைகளை சந்தித்து விடுவித்து, குற்ற மனசாட்சியிலிருந்து விடுவித்து, சத்துருவின் பிடியிலிருந்து விடுவித்து, பாவ போராட்டத்திலிருந்து விடுவித்து, தலை நிமிர்ந்து உம்மை ஆராதிக்க துதிக்க உதவி செய்யும்படி ஜெபிக்கிறோம். நீர் அப்படியே ஆண்டவரே தாவீது வாழ்க்கையில் இருந்த எல்லா சத்துருக்களுக்கு மேலாக அவன் தலையை உயர்த்தி அவனை ஆராதிக்க வைத்தது போல எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பங்களை நீர் ஆராதிக்க வைக்கும்படி துதிக்க வைக்கும்படி ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் முழு ரட்சிப்பு வரட்டும், பின்மாற்றம் விலகட்டும், சத்துரு வெட்கப்பட்டு போகட்டும். எங்கள் தலை நிமிர பண்ணி ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து மூல தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. தலையை அவர் உயர்த்துவார். நாம் கர்த்தரை தொடர்ந்து துதிப்போம், ஆராதிப்போம். ஆமென்.